திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவர்களின் ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் நகரச் செயலாளர் ஜார்ஜ் முன்னிலையில் உதகையில் உள்ள மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பள்ளியில் கேக் வெட்டி மாணவ மாணவிகளுக்கு உணவுகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் உதகை நகரமன்ற தலைவி வாணீஸ்வரி, திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
நான் ரெண்டு போட்டோ எடுத்துக்கணும்.
கரெக்டா இருக்கும்ல? எல்லாம் எல்லாத்துக்கும் இது சரியா இருக்குமா? அப்புறமா கொடுத்துக்கிறீங்களா?
சாப்பிட்டு கொடுங்க.
சரி.
ஆ ரைட்.
Thank you, thank you சொல்லுங்க.
ஆ ரவிண்ணா, அங்கே வந்து
வாங்கம்மா, போம்மா, வாங்கி கொடுமா. நீங்கெல்லாம் தானே வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுமா. அம்மா, இவங்ககிட்ட வாங்கி கொடுமா.
இந்த ரெண்டு மூணு பேர் பிடிங்க எல்லாரும்.
வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க.
இந்தாம்மா.
அந்த சைடு எல்லாம் கொடுங்க.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.